Welcome to Sethu Chithra kitchen. நான் எப்படி எங்கள் வீட்டில் நான் மிளகாய்த்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள் அரைக்கிறேன் அப்படின்ற பதிவை இதில் போட்டிருக்கேன். இதை கவனமாக பாருங்கள். ஒரு கிலோ மிளகா, ஒரு கிலோ நாட்டு மல்லி எடுத்திருக்கேன். இந்த மிளகா காயலை, இதை நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வரேன். இது எப்படி காயணும்னா பாருங்க, இதை அப்படி நொறுங்கினா நொறுங்கணும். அப்படி கையில் அப்படி வச்சு எப்படி நொறுங்கி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு அதை நல்லா காய வைக்கணும். மல்லியும் நல்லா காஞ்சிடுது. இதுக்கான அளவுகள்லாம், அந்த மசாலாவுடைய பொ அளவுகள்லாம் நான் கரெக்டாக சொல்கிறேன், அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். துவரம் பருப்பு வந்து நான் ஒ இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மிளகா, ஒரு கிலோ தனியா. நான் வந்து நீட்டு மிளகா தான் எடுத்திருக்கேன். அதுக்கு இரநூறு கிராமு துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பை வறுக்கிறேன். எல்லா பொருளையும் வாசனை வர வரையும் நம்ம வறுத்துக்கணும். அது ரொம்ப நல்லா வறுக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு எழுபது பர்சன்ட் வறுத்தா போதும். இப்போ துவரம் பருப்பு வறுத்தாச்சு. இப்போ கடலை பருப்பு நூறு கிராம் நான் போட்டிருக்கேன். இதுவும் வாசனை வர வரையும் நான் வறுக்கிறேன். இந்த இருங்க, வறுப்பட்டுடுது. அடுத்தது மிளகு. இந்த துவரம் பருப்பை எடுத்துகிட்டு மிளகு போடுறேன். மிளகு வந்து நூறு கிராம் போடுறேன். நான் ஒரு ஒரு பொருளையும் தனித்தனியாக தான் நான் வறுக்கிறேன். சில பேர் வந்து எல்லாமே ஒன்றா போட்டு வறுப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு பொருளும் வறுப்படுறதுக்கு அதுக்கான டைமிங்கு வேறுபடும். அதனால் நான் ஒன்று ஒன்றா தனித்தனியாக தான் நான் வறுக்கிறேன். மிளகு நூறு கிராம், ஜீரகமும் நூறு கிராம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். இந்த ஜீரகமும் வறுபட்டுடுது. அடுத்தது வெந்தயம். வெந்தயம் வந்து ரொம்ப போடக்கூடாது, ஒரு ஐம்பது கிராம் போடுங்க. ஏன்னா வெந்தயம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு கசந்துரும். அதனால் வெந்தயமும் கடுகையும் கம்மியாக தான் போடணும். இந்த வெந்தயம் இந்த பாருங்க நல்லா செவந்துடுது. இதை எடுத்துட்டு அடுத்தது கடுகு ஐம்பது கிராம் நான் சேர்க்குறேன். இந்த கடுகு மட்டும் நல்லா பொரியணும். பொரிஞ்சு அந்த கலர் கொஞ்சம் மாறணும். அப்போ தான் அந்த மிளகாய் தூளுடைய அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்க நல்லா பொரியுது. பாருங்க பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ அந்த கலரும் நல்லா பொரிஞ்சு சேஞ்ச் ஆகிடுது பாருங்கள். இப்போ உடனே எடுத்துடணும். இப்போ எடுத்துட்டு அடுத்தது சோம்பு ஐம்பது கிராம் போடுறேன். இது குழம்புக்கு மட்டும் இல்லை, சாம்பாருக்கு எல்லா விதம், அதாவது நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லாத்துக்குமே இது வந்து சேர்க்கலாம். கூட்டு பொரியல் எல்லாத்துக்குமே இதை சேர்க்கலாம். அரிசி வந்து இரநூறு கிராம் புழுங்கல் அரிசி தான் போடுறேன். இந்த அரிசி வந்து பொரிய அரிசி மாதிரி நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். அது வரையும் இதை நான் வறுக்கிறேன். அரிசியும் வறுப்பட்டாச்சு. இப்போ வந்து மஞ்சள் மஞ்சள் நூறு கிராம் சேர்த்துருக்கிறேன். சுக்கு அதுவும் வந்து அதே அளவு தான் போட்டிருக்கேன். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு. பெருங்காயம் பெருங்காயம் வந்து ஏற்கனவே அது வறுப்பட்ட பெருங்காயம் தான் இருந்தாலும் இதில் போடுறேன். இந்த மாதிரி கை வச்சு அப்படி நொறுங்கணும்.
அந்த அளவுக்கு வறுக்கணும். இப்போ வந்து கைப்பிடி உப்பு போடுறேன். ஏன் உப்பு போடுறேன்னா இந்த மிளகாய் தூளை வந்து வண்டுலாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நான் உப்புலாம் சேர்க்குறேன். நான் பெருங்காயம் வந்து ஒரு அஞ்சு கட்டி நான் போட்டிருக்கேன், சின்ன சின்ன கட்டியாக நான் போட்டிருக்கேன். ஏற்கனவே மஞ்சள்லாம் காஞ்ச மஞ்சள் தான், சும்மா இதை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துடுறேன், அவ்வளவுதான். இந்த பொருள் எல்லாத்தையும் வறுத்த பொருள் எல்லாமே நல்லா ஆறணும். ஆற விட்டுட்டு நான் போய் மிஷினில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த பதத்தில் நீங்கள் அரைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் உங்கள் குழம்பு. Thank you.